நல்லாட்சி அரசாங்க காலத்திலே புதிய அரசியலமை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது முன்னாள் பிரதமர் நடை உத்திரமசிங்க தலைமையிலே வழிநடத்தல் முழு அமைக்கப்பட்டு கலந்திரையாடன் விண்ணப்பட்டனர் அதில் நானும் இருந்தேன் நண்பர் அனுப் இருந்தார் ஆட்சிக்கு வந்து நான்கு மாதங்களுக்கு மேல் ஆகியவற்ற போதிலும் இன்னமும் இனப்பிரச்சனைக்கான அரசு தீர்வு திறமையிலே பேச்சுவார்த்தையில் நடத்தப்படவில்லை புதிய அரசியலமைப்பு தொடர்மிலும் எத்தகைய கலந்திரையாடனும் நடைபெறவில்லை சரி சரி அது கேள்வி நான் கேட்ட காரணம் என்ன அது பதத்தை விட தேவையில்லை அவசியப்பட தேவையில்லை அவசியம் அவசியப்பட தேவையில்லை நான் கேட்ட கேள்வி காரணம்

இல் ம உ கண ச கக்ண்டு. ஜோ ஜலைஸ் உதம் நம் கண்டு கணக்க. இப கத்தன இபத்தி. இது மாந்தீது. நம் கர சதார வேண்டு போட்ட.சா இல்ல ப க மாவ ச வி ஒ க தூசபி சம்ப. ரஜ மா ராஜ முத அப கன பவிக்கலனே. ඉති තුවාේ ඉත න ඔබල කිය කිය ක අේ බ තු ට බලා කියන ගන්න ප හන තා කර එක එම කියන්න දෙප. නම් කරන්න නම් කර ය ල ඉතාම ඉතාම හ ඔ ඉල්ලම කරන්නේ එම ලස් කන්න ප එම ද කිය ඔ බ කිය කියන අපි න්න ද ති අපේ අපිත එඉතා ඉතා ඉතා රි කියන කට එ කරන්න දෙपा.

ෑනෑ එම නවෙේනේ එම නවෙේේ. එම නවෙේන. සබාන ගොම ග ඩගන්න. දම අපි සද දර තර. අප අපි ග ච ක සංහ කරම ප්‍රශ් ද ක. ොබලගේ තිනවා බල ලත් න්ුුව ෙසි ප්‍ර්ම දිර ින්න්නවා ොදනක. ල ජනව පද කල ල පද නන ගරම ාවේ එකරයි කරගර න්න ප්‍රශ්නැත්න කරන්නේ එක. அப்ப அ பக்ஸ் அப்பிடி பு வந்தற அ ஒ பக்கணவா. திரு கோக அ பாண்டு. உ தயா. கவர்ன் ஸ்ோட்டண்டுலாம்ம் பக்ஸ் மோட்டக்குறு. ோடி மோட்ட மோட்ட. கக்றேன் தத்தி ஏமோட்ட. இந்த எனக்கு முனாலே எங்களதுஜவிபிரேஸ்டோ ஒருர் பறான நண்பர் ம உடி சென்றார். சட்டமணி சபையில் இருந்தார் இல்லை அவரது உரையை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன் புதிய அத்தியாயம் ஒன்று இந்த நாட்டிலே உருவாக்கப்பட்டிருப்பதாக கூறிய நினைக்கின்றேன் அந்த அடிப்படையில் தான் மக்கள் உங்களுக்கு மக்கள் ஆணையை வழங்கியிருக்கிறார்கள் அது உண்மை ஆனால் அதே வேளையிலே நான் நான் இந்த வாரத்திலே இலங்கை பிரபல பத்திரிகையான வீரகேசி பத்திரிகையிலே ஆசிரியரால் எழுதப்பட்ட தலையங்கத்தை சிறிது பகுதிகளை வாசித்து காட்ட வேண்டும் என்று விரும்புகிறேன் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் வரை அரசியலப்பின் பதிமூணா திருத்தம் மாற்று மாற்றமின்றி அமுல்படுத்தப்படும் வாய்ப்பு கிடைக்கும் சந்தர்ப்பத்திலே புதின அபிப்பிராயத்துக்கு போதுமான கால அவகாசம் வழங்கப்பட்டு பாராளுமன்றத்திலே விரிவான கலந்துரையாருடன் புதிய அரசியலப்பை உருவாக்க தயாராகியுள்ளோம் இதற்கு முன்னர் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அமைச்சரின் பேச்சாளரும் ஆளும் கட்சியின் பிரதமர் கொறடாவுமான சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஷ தெரிவிருக்கிறார்கள் என்று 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 அதில் எழுதப்பட்டிருக்கின்றது மேலும் இந்த தலையகம் சொல்கிறது புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் வரை அரசியலமைப்பில் பதிமூணா திருத்தம் அதிகரிக்காமல் குறைக்கப்படாமல் எவ்வித மாற்றமும் இல்லாத வகையிலே செயல்படுத்தப்படும் அது மட்டுமல்ல தொடர்ந்து சொல்கிறார்கள் வடகிழக்கு தமிழ் மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும் என்றும் இனப்பிரச்சனை இனப்பிரச்சனைக்கு அரசியல் அமைப்பினை உருவாக்குவதன் மூலமாக அரசு தீர்வு காணப்படும் எனவும் தேசிய மக்கள் சக்தி வாக்குறுதி வழங்கியிருக்கிறது ஆனால் தற்போது இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து நான்கு மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்ட போதிலும் இன்னமும் இனப்பிரச்சனைக்கான அரசுத் தீர்வு தொடர்பிலே பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படவில்லை புதிய அரசியலமைப்பு தொடர்பிலும் எத்தகைய கலந்துரையாடலும் நடைபெறவில்லை புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பிலே அரசாங்கத்தில் அங்க வைக்கும் தலைவர்கள் முரண்பட்ட வகையில் கருத்துக்கள் தெரிவித்து வருகின்றனர் டிசம்பர் மாதம் முதல் அரசியலமைப்பு விவகாரம் தொடர்பிலே கருத்தறிவித்த நீதியமைச்சர் அரசர் நாணயக்கார ஜனவரி மாதம் அளவில் புதிய அரசியலப்பை உருவாக்கும் முயற்சி மேற்கொள்ளப்படும் என்று உறுதி வழங்கியிருந்தார் ஆனால் இதற்கு சில சில நாட்கள் பிறகு தெரிவித்த அமைச்சரவை பேச்சால் நடந்த ஜெயதீஷ அவர் இங்கே இல்லை ஆனால் அவருக்கு விளங்கும் என்று நினைக்கின்றேன் இன்னும் மூன்று வருடங்களுக்கு பிறகே புதிய அரசியலுப்பு தொடர்பான பேச்சு யோசனை மக்கள் மத்தியிலே அபிப்பிராயத்துக்காக முன்வைக்கப்படும் என்று கூறியிருக்கிறார் ஆகவே

அதனை முழு மூலமாக புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் என்பதே தேசிய மக்கள் சக்தி தேர்தல் அளித்திருந்தது அது குறிப்பிடப்பட்டிருந்தது ஆனால் இன்று உண்மையிலேயே புதிய அரசியலமைப்பினை உருவாக்குவதற்கு அரசாங்கம் இதை சுத்தியுடன் இருக்கின்றது என்றால் அந்த நடவடிக்கையானது உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும் காலம் தாழ்த்தாது அந்த முயற்சியையும் எடுக்க வேண்டும் இதை விடுத்து பொருளாதார அபிவிருத்தி கண்ட பின்னர் தான் அரசியலமைப்பு உருவாக்கும் என்று கூறுவது ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக செயல்பாடு அல்ல இது விடையின் தொடர்பிலேயே ஆழமாக அரசால் சிந்திக்க வேண்டும் என்று கோருகிறோம் என்று வீரகேசி பத்திரிகை கூறுகிறது அதேத்தனை ஏனைய தமிழ் பத்திரிகைகள் தமிழன் பத்திரிகை மற்றும் வடகிழக்கில் இருக்கக்கூடிய ஏனைய தமிழ் பத்திரிகைகள் கூறிக்கொண்டிருக்கின்றன ஆகவே இதை கவனத்தில் எடுக்க வேண்டும் புதிய அரசியல்கள் தேவை அது மூலமாகத்தான் நாட்டிலே இன பிரச்சனை தீர்வு காண முடியும் வெறுமென பொருளாதார பிரச்சனை தீர்வு காண பிறகு தான் அரசியல் தீர்வு காண முடியும் என்று சொல்வது என்பது ஏற்றுக்கூடிய செயல்பாடு எல்லாம் என்பதை குறிவைக்க விரும்புகிறேன் அதே போல அதே போல ராமலிங்கம் நண்பர் அவர்கள் பேசும் சொன்னார் அமைச்சர் அவர்கள் சொன்னார் சாபக்கேடு கேடு பற்றி பேசினார் உண்மைதான் மலைய மக்களை பொறுத்த வரையிலே எழுபத்தி ஐந்து வருட சாபக்கேடு கேடு அல்ல என்கிற இருநூறு வருட சாபா கேடு தெரியும் முதல் நூத்தி இருபத்தி வருடங்களே வெள்ளையர்கள் சாபக்கேடாக இருந்தது அதுக்கு பிறகு கருப்பு வெள்ளையர்கள் சாபக்கேடாக இருந்து கொண்டிருக்கின்றது ஆகவே மலையத்தை பொறுத்த வரையில் இன்றைய நிலைமை என்னவென்றால் எதாவது உங்களுக்கு தெரியும் அங்கே இருக்கு நீங்கள் பேசும்போது சொன்னீர்கள் ஒரு சிஸ்டம் புறமை அப்படி இருக்கிறது புறமை மாற்ற வேண்டும் அது விட்டு விடுத்து விட்டு தொடர்ச்சியாக கடந்த காலங்களிலே மலையை பிரித்துப்படுத்திய கட்சிகளை அமைச்சர்களை எம்பிக்களை அரசியல்வாதிகளை தொழிற்சங்களை எல்லாம் குறை சொல்லிக் கொண்டு போய் கிடையாது கிடையாது முறையல்ல ஆகவே எல்லோரும் சேர் சிஸ்டத்தை மாற்றுவோம் உங்கள் மக்களாடைய வந்திருக்கிறீர்கள் மாற்றங்கள் நாங்கள் உங்களுக்கு கை கொடுக்க தராக இருக்கிறோம் மாற்றுவோம் அதை அவ்வளோ சொல்ல வேண்டும் பாருங்கள் இங்கே நேற்று முதல் பார்த்தால் உங்களது அமைச்சர் ஒருவர் பிரதி அமைச்சர் நினைக்கின்றேன் நான் கடந்த வாரம் பேசிய பேச்சுக்கு பதிலுடன் அடி அளித்திருக்கிறார் நான் கேட்டிருந்தேன் கொள்கையை சொல்லுங்கள் மலையத்தில் அமைக்கப்படக்கூடிய வீடு என்ன கோடி வீடா மாடி வீடா சொல்லுவது கேட்டிருந்தேன் கோடி வீடும் இல்லை மாடி வீடும் இல்லை என்று சொன்ன நல்ல விஷயம் அது அதான் கேட்டேன் நான் ஏன் அந்த கேள்வி வந்தது பாருங்கள் யோசித்து பார்க்க வேண்டும் காரணம் என்னவென்றால் இந்த துறை சார்ந்த அமைச்சர் சவந்த் வித்யாராட்ன கௌரவ அமைச்சர் அவர்கள் அவரது சமூக ஊடகத்திலே பேசும் பொழுது எழுதும் பொழுது ஒரு முறை மலையத்தில் நாங்கள் கட்டப்படும் வீடு வந்து மாடி வீடுகள் தான் தொடர் மாடி வீடு என்று சொல்லி இருந்தார் பிறகு அந்த அந்த நிலை அந்த கருத்து மாற்றப்பட்டுவதாக அறிந்தேன் அது மட்டுமல்ல அந்த துறை அந்த அந்த அமைச்சின் செயலாளர் கூட ஒருமுறை பார்க்கும்பொழுது அவர் செயலாளர் வந்து அந்த மலையத்தில் கட்டப்படக்கூடிய வீடுகள் எல்லாம் நாங்கள் சொல்லி கட்டப்போம் ஆக இப்படியான மாறுபட்ட புரண்பாடு கருத்து வந்த காலத்தினால்தான் கேள்வி கேட்கிறோம் சும்மா கேட்க கேள்வி கேட்கவில்லை ஆகவே அவர் அவசியம் அவசியப்படுத்த தேவையில்லை

அத்தகைய பதிலை அமைத்து சொல்ல வேண்டும் அமைத்து சொல்ல வேண்டும் எதிர்பார்க்கிறேன் இந்த பட்ஜெட் தொடர் உள்ள இடை இடைப்பட்ட காலக்கட்டம் தெளிவாக சொல்லுவார் நமக்கு நமக்கு என்ன இருக்கிறது தேவைப்பட இருக்கிறது அது மட்டும் இல்லை காணி வீடு கட்ட காணி என்ன ஏழு பச்சா பத்து பச்சான்னு சொல்ல வேண்டும் எங்களுக்கு ஒன்றும் தெளிவாக சொல்லப்படவில்லை ஏனென்றால் நாங்கள் இருந்து பயணத்தை ஆரம்பித்துக்கின்றோம் இப்போ புது யார் ஆரோக்கியம் தேவையில்லை நாங்கள் ஏழு பேச் ஒவ்வொரு பேச்சும் போராடி போராடப்பட்டு பேச்சு அது ஒரு தெரியும் அரசாங்கத்துக்குள்ளே நாங்கள் ஆளுக்கட்சி இருந்த எதிர்கட்சியாலும் சரி மலைய மக்கள் பொறுத்த வரையிலே வீடு கட்டுவதற்காக இருக்கலாம் அல்லது வாழ்வாதார காணியாக இருக்கலாம் ஒரு பேச்சு காணி பெறுவதே பெரிய போராட்டம் எனக்கு தெரியும் அது நான் போராட்டம் அது அப்படிதான் நடந்திருக்கிறது அந்த அடிப்படையிலே போராடிதான் பெற்றிருக்கின்றோம் ஏழு காணி என்றதை என்ற கொள்கையை நாங்கள் நல்லாட்சி காலத்திலே அமைச்சரவை சமர்ப்பித்து அதை உறுதிப்படுத்தி இருக்கிறோம் கடந்த அரசாங்கத்தில் அது பத்து பேச்சு வரைக்கும்

அது மட்டுமல்ல இந்த அமரசர் அரசியல் சம்பந்தமாக பாருங்க அரசியல் சொல்லும் பொழுது பதிவாக திருத்தம் மகாண சபை நான் நான் பேசுவேன் டைம் இல்லை எனக்கு மகாண சபை பதிவிலா திருத்தம் எல்லாம் ஒன்று ஒன்று சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கின்றன ஆகவே முரண்பாடு கருத்துக்கு வந்தா அல்லவா உங்களை கட்சி பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள் சில கருத்துக்கு சொன்னார் வேறு அமைச்சர் பேரு மக்கள் சொன்னார்கள் அது கேள்வி வருகிறது நான் கேள்வி கேட்க போகிறோம் நான் கேள்வி கேட்பதை எடுத்து அமைச்சர் அரசியலப்பா இருக்கலாம் மகாண சபையா இருக்கலாம் மார்த்தியதிரா இருக்கலாம் பதிலா திருத்தமா இருக்கலாம் அல்லது மலையத்தை பொறுத்தவரை ஏழு பஸ் காணியா இருக்கலாம் பத்து பஸ் காணியா இருக்கலாம் மாடு வீடா இருக்கலாம் கோடி வீடா இருக்கலாம் ஏன்னு கேள்வி கேட்கணும் நாங்க அரசாங்கம் முரண்பாட கத்துக்கள் வருகின்றன இந்த காரணம் வேறு காரணம் கிடையாது அதுக்கு நீ கோபல் தேவை கிடையாது ஆத்திரப்பட தேவை கிடையாது நாங்க எதிர்கட்சி தரேன் நீங்க ஆளுங்கட்சி தரேன் அரசாங்கம் நீங்க தான் எடுக்கணும் ஆகவே பதிலே சொல்லுங்கள் சொல்லுங்க அவ்வளவுதான் இந்த வரவு செலவு திட்ட விவாதம் முடிவுக்குள்ளே மலையத்தை பொறுத்தவரையிலே தெளிவான முறையிலே இந்த ஏழு பேச்சா பத்து பேச்சா தறிவிடா இல்லையா என்ற பதிலே சொல்ல வேண்டும் என்று நான் கோரிக்கை கோரிக்கை விடுப்பேன் காரணம் என்னவென்றால் நான் பயணத்தை ஆரம்பித்து விட்டோம் அமலகத்திலே போராடி ஆரம்பித்திருக்கிறோம் சும்மா கிடைக்க வேண்டியதுமே கண்டிப்பாக அரசாங்கத்தில் ஒவ்வொரு கட்டத்திலும் நானும் நண்பர் திகாமரமும் நண்பர் ராதாகிருஷ்ணனும் போராடி சண்டையிடுது ஒன்றை பெற்றோம் சும்மா யாரும் கொடுக்கவில்லை கொடுக்க மாட்டார்கள் என்னடா கொடுக்க மாட்டார்கள் கொடுக்கவில்லை சண்டை போட்டு எடுத்தோம் நாங்கள் ஆளுங்கட்சி எதிர்கட்சி தான் இருந்தோம் நாங்கள் ஆகவே நாங்கள் போராட்டி பெற்றிருக்கிறோம் அந்த பயணத்தை ஆரம்பித்த பயணத்தை முன்னு கொண்டு செல்லுங்கள் யார் புதுதாக புதுதாக வெட்டி பறிக்க தேவையில்லை அந்த பயணத்தை தொடர்ந்தாலே போதும் செய்யுங்கள் தொடர்ந்தை செய்யுங்கள் அதை அதே போல தான் அரசியலை பொறுத்தவரை அப்படித்தான் வடகிழக்கு மக்கள் ஏழு தமிழ் சகோதரர்கள் உங்கள் நம்பி வாக்களித்திருக்கின்றனர் நல்ல விஷயம் தானே அது நல்ல விஷயம் தானே நம்பிக்கை நம்பிக்கை நிறைவேற்றுங்கள் நீங்கள் நம்பிக்கை நம்பிக்கையை நம்பிக்கை கௌரவப்படுத்துங்கள் நீங்கள் குறிப்பாக இன்றைய அரசியல் இருக்கக்கூடிய சபை தேர்தல் நடத்துங்கள் நடத்தி மகாணசபை அதிகார பகிர்வை செய்யுங்கள் கூறிக்கொண்டு இவற்றையெல்லாம் ஜனாபதி அவர்களது கவனத்துக்கு செல்லும் செல்ல வேண்டிய எதிர்பார்ப்புடன் நன்றி குருடைய பிறகு நன்றி